Hi, welcome back to our channel Cook with Zaira. இந்த வீடியோவில் சப்பாத்திக்கு சைட் டிஷ் மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம சேனலில் daily shorts mini vlog upload பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் இதே மாதிரி ரெசிபி வீடியோஸ் கூட அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வாங்கிட்டு வந்த மஷ்ரூமை வாஷ் பண்ணிட்டு மேலுள்ள தோலை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான ஆனியன்ஸ் அண்ட் டொமேட்டோ சைடில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கிரேவி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு பட்டை, கிராம், ஏலக்காய் எடுத்துக்கலாம். நான் இந்த கிரேவி பண்ணுறதுக்கு 2 பட்டை, 2 கிராம், 2 ஏலக்காய் எடுத்து எண்ணெய் காஞ்சதும் பேனில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம குட்டியாக சாப் பண்ண ஆனியன்ஸை சேர்த்து வதக்கிட்டு, ஆனியன்ஸ் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம குட்டியாக சாப் பண்ண டொமேட்டோ சாஸும் சேர்த்துடலாம். டொமேட்டோஸ் அண்ட் ஆனியன்ஸ் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம யூஸ் பண்ண பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு காய வச்சுக்கிடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுங்க. தண்ணி எல்லாம் சேர்ந்து கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ தேவையான மசாலா சேர்த்துடலாம். சில்லி பவுடர் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, ஜீரக பொடி, மஞ்சள் பொடி அண்ட் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுங்க. மசாலா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த மஷ்ரூம்ஸை சேர்த்துட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு சிம்லேயே வச்சிடலாம். லாஸ்ட்டாக ஃப்ளேவருக்காண்டி நான் வந்து கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா நீங்கள் வந்து மல்லியில் கூட குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிருச்சு. சிம்பிள் அண்ட் ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸோட நம்ம சேனலை டெய்லி அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.